Dragon unbelievable size red dragon. பா, இது என்னங்க இது, பூ மேலே நூலாம்படையே அலையிற அளவுக்கு அவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளாக் ஸ்வான். ஏய் ultimate beauty black swan mother plant நம்மளோடது இது பிளாக் ஸ்வான் மதர் பிளான்ட்டு. இது தாங்க வேற லெவலுங்க. அது என்ன நடக்குதுன்னு பார்க்குறீங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இப்போ மண் கலவை வந்து ரீபாட் ஒர்க் நடந்துட்டுருக்கு. என்னதான் இருந்தாலும் ரெயின் லில்லியாக இருந்தாலும் அடினியமாக இருந்தாலும் நம்ம ரீபாட் பண்ணியே ஆகணும். அந்த ஒர்க்கு தான் நடந்துட்டுருக்கு. ஃபுல்லாக பெண்கள் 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 மட்டுமே. விமென்ஸ் டே அன்னைக்கு போட்டு விட்ருக்கலாம். பெரியம்மா look at me, smile ஸ்மைல்.
என்ன பண்ணணும் என்ன பண்ணணும்? வேலை பார்க்குறதா வேலை பார்க்குறதா இல்லையா? வேலை பார்ப்போமா வேண்டாமா?
சொல்லுங்க.
இப்படியே நிற்போமா?
வேண்டாம், வேலை பார்க்கலாம்.
நின்றுக்கிட்டே இருப்போமா?
வேண்டாம், வேலை பார்ப்போம்.
வேலை பார்ப்போம். அது வேலை பார்ப்போம்.
அப்படியே என்னை கேமரா எடுக்கிறீங்களா ஒரு நிமிஷம்? அந்த ஃபோட்டோ பிடிச்சி ஒன்றுமே பண்ண வேணாம், அதை கையில் பிடிச்சி என்னை எடுத்தால் போதும்.
என்ன? ஆ, நான் பிடிச்சிக்கிறேன்.
ஒன்றுமே பண்ண வேணாம். அந்த இப்படியே இப்படியே.
ஆ, அப்படியே பிடிக்கிறேன். ஆ, பிடிக்கிறேன்.
இப்போ எப்படி தெரியுமா இருக்கு, நான் திருப்பி பிடிச்சிருக்கேன், பெரியம்மா கீழே கையை வச்சுக்கிட்டு பிடிக்கிறேன் பிடிக்கிறேன்னு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆ, இருக்குது. ஆ, இருக்குது. நான் அதே மாதிரி உங்களை வைக்கணுமா? நீங்களும் இருக்கிறீங்களா அதில்?
நான் வ நான் தான் இருக்கேன் அதில்.
இருக்கிறியா?
இங்கே இருக்குது பெரியம்மா. பெரியம்மா இப்போ வச்சிருந்த மாதிரியே காமிங்களேன். இப்போ என்ன பண்ணீங்க அதை காமிங்க கையை வச்சு.
என்ன பண்ணணும்? வேலை பார்க்கணுமா?
இல்லை இப்போ இப்படி இப்படி இருக்கே இருக்கேன்னு இப்படி கை வச்சிங்களே, அப்படி வைங்களேன்.
நம்ம வேலை பார்க்குறதா இல்லையா?
அந்த கை என்ன பண்ணுது?
இந்த கையும் தான் இருக்குது. வேலை பார்க்குறதுமா.
ஆ அப்படியே தான் இப் இப்படி வச்சுக்கிட்டு நான் உங்களை எடுக்கிறேன்ல அப்படின்னு நான் திருப்பிட்டு என் கையில் தான் பிடிச்சிருக்கேன்.
ஆ, வேலை பார்ப்போம்.
இன்னசென்ட்டு
புரியல புரியல
பாருங்க, வேலை பாருங்க. கிரேட். ஆனா ம் ஆமாம், பெரியம்மாக்கு வந்து கொஞ்சம் புரியல.
புரியல புரியல நீங்க சொல்றது புரியல.
ஆனால் புரியலன்னு மட்டும் சொல்லி பாருங்க, நம்மளை கொன்றுவாங்க.
ஆமா ஆமா,
அது உண்மையா பையா?
உண்மைதான் உண்மைதான், உண்மையான பொய் தான்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான், உண்மையே தான். கேர்ள்ஸ் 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 எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா? கேர்ள்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்? இவங்களை பார்த்து ஒரு பக்கம் ரசிச்சுக்கிட்டும் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். சாரி, ஆனால் இந்த வருஷம் நம்மளால இது கொடுக்க முடியல. நிறைய கலர்ஸ் இருக்குது, புது புது கலர்ஸ் அதுவே உருவாகி எல்லாம் வந்திருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் செப்பரேட் பண்ணியிருக்கேன். பட் என்னால் முடியல. அடினியம் வந்து கொடுத்து இதை கொடுத்து முடித்தாலே போதுன்ற மாதிரி எனக்கு ஆயிடுச்சுப்பா. அதனால் இந்த வருஷம் வந்து இங்கே பாருங்கள், புல்லெல்லாம் பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு. புல்லெல்லாம் க்ளீன் பண்ணும். இந்த இது எல்லாத்தையுமே நம்ம கொஞ்சம் பார்க்கணும். ஜஸ்ட் வேலை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் உங்கள் கூட ஷேர் பண்ணால் அது ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும். அதனால தான் அந்த வீடியோ. ஓகே, இந்த கலர் பார்த்தீங்களா, செமையாக இருக்குதுல்ல, சூப்பராக இருக்குது, அழகா. சன்ஸ்டோன் இங்கே இருக்குது. அப்புறம் நம்மளோட பெட்ரோல் ஏஜென்சிஸே வந்து டிஃப்ரெண்ட்டாக இப்படி பூத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், சீட்ஸ் வந்துருக்குடா. இங்கே சக்குரா சொன்னேன், காலையில் தான் சொன்னேன். எத்தனை பூத்துருக்கு பாருங்க. நான் அது மாதிரி இங்கேயும் பாருங்கள் எப்படி பூத்துருக்குங்க. ரவுண்டட் ரவுண்டட் ஒரு பக்கம் இங்கே புல்லு இருக்குது.
இது வந்து ஒரு பியூட்டிஃபுல் கலர் சேஞ்சிங் வெரைட்டி தாங்க. கிறிஸ்பம் போசம் கிறிஸ்பம் போசம் வந்து பார்த்திங்கன்னா சீடு இன்னும் மெச்சூர் ஆகலை. நான் கொஞ்சம் இதெல்லாம் பார்க்குறேன். ஏய் ஏக் முங் முத்தோங்க பாருங்கள். ஐ இது என்னது சீடு? இது என்ன வெரைட்டி? இது ஏதோ ரெட் கலரில் பூக்க போகுதுங்க. ரெண்டு சீடு வச்சிருக்கு, பட் இது வயபிளாக வருமானு தெரில. இதுதான் ஏக் முங் முத்தோங். செமையாக இருக்கு பாருங்க பிளான்ட்டு, வேற லெவல். ஏ இங்கே பாரு சீடை. ஐயாப்பா, இது வந்து இந்த கொத்து கொத்தா பூக்கும் கலர் சேஞ்சிங் சிங்கிள் பெட்டல். அவங்க இங்கே பாருங்க சீடை. ஏ இங்கே பாரு அந்த இது இருங்க வரேன் நான் அந்த பக்கம் போறேன். இது வந்து நம்மளோட இது டிகேரி டிகேரி அவங்களாம் வேலை செய்கிறாங்க. நான் இப்படி சும்மா வீடியோ எடுத்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறீங்களா? கோதால இறங்குனேன்னு வைங்க, எனக்கு ஈடு கொடுத்து வேலை பார்க்க முடியாது. அப்படி வேலை வாங்கிப்பேன் நான். இங்கே பாருங்க கலரு அப்படியே சேஞ்ச் ஆகுது, ஒரு மாதிரி ஒயலட் மாதிரி ஒரு மாதிரி இது பண்ணி. இது போன வருஷம் எஸ்எஸ்ன்னு சொல்லிட்டு இது ஒரு சீட்ஸ் போட்டு அதுவுமே வந்துட்டுருக்கு. அதோட அப்டேட் அப்புறமா நான் தரேன். சூப்பராக இருக்குப்பா. இவங்களுமே நல்லா பொலிவோட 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 வர ஆரம்பிச்சிட்டாங்க. பொலிவோட ஜீரோ கேர், ஒன்லி தண்ணி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதோட நான் அதுக்கு சேல் கொடுக்கலாம். ஆனால் நான் தண்ணி விடுறப்பெல்லாம் நினப்பேன் நான், என் தங்கங்களா உங்களை இன்னும் தண்ணி ஊற்றி நல்லா வளர்க்கணும்டா, அழகழகாக பார்க்கணும்டா அப்படின்னு நினப்பேன் நான். இங்கே பாருங்க, சே சூப்பராக இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. ஆரஞ்சு இவங்க, எல்லோ, இந்த மல்டிபிள் பெட்டல் இவங்க, இது எல்லாமே அங்கங்கே. இது இது வந்து ஒயிட் மெஜாரிட்டி சொல்லுவோம்ல அவங்க, yellow. This is not a sale post, திரும்ப நான் சொல்கிறேன். இது வந்து ஆஃப் ஒயிட்டு, அழகாக இருக்குல்ல. அங்கேருந்து அப்படியே இந்த பக்கம் வந்தாச்சுங்க. ஏன்னா அடினியம் சீட்ஸ் போட வேண்டிய வேலை இருக்குது, அதை நான் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் போய் அவங்களோட சேர்ந்து வேலை பார்க்கணும். வாவ் கேரி கேரி, ஏன் கேரி நீ இவ்வளோ அழகாக இருக்க? Carry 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 carry, ஐயோ சூப்பராக இருக்கு. அதேமாதிரி சிண்ட்ரலா, நீ ஏன் இவ்வளோ சிண்ட்ரலா, இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்க, இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்க, வேற லெவல் சிண்ட்ரலா நீ. அப்படியே அந்த வேலை செஞ்சுட்டு இருக்க சொல்லவே எனக்கு தொட்டி தேவைப்பட்டுச்சு. சரி ஓகே என்ன பண்ணிட்டேன், மேண்டரின் டக்கு பூத்துருந்தது எடுத்துட்டேன். இதை அப்படியே நம்ம இப்போ சேல் கொடுத்துருவோம். ஷிப்பிங் பேக்கிங்கோடு சேர்த்து ரேட் சொல்லி. எவ்வளோ சூப்பராக சாமா காடெக்ஸ், எவ்வளோ பெரிய பிளான்ட் இது. ஆக்சுவலி இது பண்ணலாம், மயில் கத்துறது பார்த்தீங்களா, ஹார்ட் ப்ரூன் பண்ணிட்டோம்னாலே செம்மையாக இருக்கும். மேண்டரின் டக் இப்படி தான் இருக்கும், ரெட்டு அந்த பக்கம் ஃபுல்லாக அப்படி இருக்கும். சூப்பராக இருக்கலாம் அழகாக மேண்டரின் டக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல் பிளாக் அமர் லில்லிஸ் பாருங்கள். ஏன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான காடெக்ஸு. இதெல்லாம் மேலே பிரான்ச்சஸும் வெடிச்சு நல்லா பெரிய பிளான்ட்டுப்பா, சூப்பர் பிக் பிளான்ட்டு. இந்த ஒயிட் ஆனால் ரொம்ப ஒண்டருங்க. இந்த குட்டியிலே வந்த பூ எவ்வளோ நாளாக இருக்குது பாருங்கள். இது மட்டும் இன்னும் பூக்கவே இல்லை, அப்படியே இருக்குது. அப்படியே எனக்கு நானும் இருக்குது. இது ரீபாட் பண்ணி வச்சது தான். எப்படி இருக்குது பாருங்களேன். நோவா டான்சானியா சீட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இதாக இருக்குன்னு சொல்லி. ஆக்சுவலி நோவா டான்சானியா வந்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அந்த குட்டி குட்டி சைடு பிரான்ச்சஸ் வெடித்து பெருசாக வந்துட்டாங்க. எல்லாத்தையுமே ஆக்சுவலி அப்ரூட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் நான். இருங்க இன்னைக்கு இதை செஞ்சிடலாம். எதேதோ வேலை செய்ய வந்து பாருங்கள், ஏதேதோ பண்ணுற மாதிரி இருக்குது. நோவா டான்சானியா லேபிள் பண்ணி எப்படி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இன்றைக்கி பிக் பிளான்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து ரீபாட் பண்ணிடலாம். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து தனி ராஜ்யம் வர்ற அளவுக்கு வந்துட்டாங்க.
சிட்டுக்கு குருவி முளைச்சிச்சு, அது ரெக்கை முளைச்சிருச்சு குருவிக்கு. அதை இது பண்ணணுங்கிற மாதிரி தனித்தனியாக தான் வைக்கணும். இது பாருங்க, பிரான்ச் வரும்போதே வெடிச்சுக்கிட்டு வருது. ஆடாடாடா, மூணு பிரான்ச் வெடிச்சிட்டு வருதுங்க. செம்மல. இந்த மாதிரி இருக்கிறத நம்ம சேல் கொடுக்க விரும்பலடா தங்கங்களா. இதெல்லாம் வந்து ஒன் இயர் ஆயிடுச்சு. ஆனால் இப்போதைக்கு நான் சேல் தரல. ரொம்ப நெருக்கவும் ரீபோர்ட் பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு அவங்கள மட்டும் இப்போ நான் செப்பரேட் பண்ணுறேன், அவ்வளோதான். அப்போ என்ன பண்ணுவாங்க, மற்றவங்களுக்கு கொஞ்சம் சூரிய வெளிச்சம் கிடைக்கும், அவங்க கொஞ்சம் நல்லா ஃப்ரீயாக வருவாங்க இல்லை. அதுதான் தைசக்கோ பாருங்கள், சூப்பராக இருக்குங்க தைசக்கோ. இதென்ன what flower, சொமாலன்ஸ் white flower, சொமாலன்ஸ் white flower. அதே மாதிரி D H A twenty five four two thousand twenty four அப்படின்னா ஏப்ரலில் போட்டது. ஒரு வருஷம் ஆச்சுங்க, ஒரு வருஷம் ஆச்சு. டிஹெச்ஏ பாருங்கள் எப்படி வந்துட்டுருக்காங்க. டிஹெச்ஏோட அப்டேட் பார்த்தீங்களா, செமையாக இருக்குதுல்ல. இது மாதிரி எல்லா வெரைட்டிஸையும் காமிக்கணும்னு ஆசை தான். வேறு வேறு தொட்டியில் இருக்கிறது தான் கீழேருந்து பிரான்ச்சஸ் வந்து இவ்வளோ அழகாக வந்துட்டுருக்குல்ல. பியூட்டிஃபுல்மா, டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸுங்க. இவங்கெல்லாம் நம்ம coloured multiple rosy adenium seeds போட்டோம் இல்லையா, அவங்க நம்பர் த்ரீ இந்த கலரு, நம்பர் ஃபோர் அந்த கலர்னு போட்டு நான் வச்சது எக்ஸாக்டாக அதே தான் பூக்குதான்னு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக. அழகி இங்கே பாருங்கள், மொட்டு வந்திருக்காங்க. இப்போ தான் அடுக்கு மாதிரி தான் இருக்குது, மொட்டு வந்திருக்காங்க. டுவெல் இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் இதில் ஏதாவது பூக்கள் வருமானு பார்த்தா ஒன் இயர் ஆச்சுங்க. இவங்களும் சீட்ஸ் போட்டு ஒன் இயர் ஆச்சு. ரீபாட்டும் நம்ம பண்ணி வச்சுட்டோம். ஆனால் ரீபாட் வந்து ஒரு எயிட் மந்த்ஸ் கழிச்சு தான் நம்ம பண்ணணும். அதனால் என்னமோ லேட்டாக என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு one year one and half years கூட ஆகும் சில நேரம் பூக்கிறதுக்கு. இதுங்க எல்லாமே multiple rosy new new seed க்ரோனாக வந்தாங்கன்னா நம்மளுக்கு லக்கு தான். இருக்காங்க பாருங்கள் சூப்பராக. நம்ம இந்த பூச்சி மட்டும் சரியான இந்த பூச்சிங்க. இது ஆக்சுவலி எங்கே பார்த்தீங்கன்னாலும் கொன்று போட்டுடணும். அதுதான் முட்டையை தூக்கிட்டு வேற ஓடுது. ஏய் உன்னை கொல்லாம விட மாட்டே பாரு. பாவம் தான் இது விட்டுடலாம் அப்படின்னு பார்த்தா நம்ம செடியெல்லாம் பாவம் தானே, அதுவும் உயிர், அதை போய் இது திங்குதே. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீட் க்ரோன் அழகி தான். டாய் நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க, டாய் இன்னுமே அவைலபிள் இருக்குப்பா. சரி நான் போயிட்டு வேலை பார்க்குற தோட்டத்து வேலையை. Happy gardening.